அஃப்லக் ஒரு மிகச்சிறந்த நடிகர், ரெண்டு ஆஸ்கார் கிட்ட வாங்கின ஒரு நடிகர். அவருடைய படங்கள் வந்து கான்கல், டேவிட் ஃபின்ச்சர் இயக்கத்தில் வந்த படம். அந்த படத்தில் வந்து ஒரு சட்டிலான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அது மட்டும் இல்லை, he is also screen writer and director. இதில் என்னென்னா நிறைய படங்கள் வந்து அவர் வந்து டைரக்டராக இருந்திருக்காரு, கோசரம் இல்லை சீனில் வந்திருக்க மாட்டார். இப்போ கான் பேபி கான், இந்த விமர்சனத்தை நம்ம பார்க்க போகிற படம் வந்து கான் பேபி கான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டைரக்டர் அண்ட் ரைட்டர் மட்டும்தான். பட்டு தம்பியை வந்து அதில் நடிக்க வச்சிருப்பார். எப்படி வினித் ஸ்ரீனிவாசனுக்கு வந்து தயன் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு ஒரு பிரதர் இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியாதோ, அதே மாதிரி எனக்கு சத்தியமாக பென் அஃப்லக்கோட தம்பி கேசி அஃப்லக் அப்படின்றது எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா கேசி அஃப்லக்கோட படம் வந்து நான் ரொம்ப நிறைய பார்த்ததில்லை. பட் இந்த இந்த படத்தில் வந்து அந்த பேர் வந்து இருக்கிறதேன்னு அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியில் அவர் வந்து பென் அஃப்லக்கோடைய தம்பி அப்படின்னு தெரியுது. அது மட்டும் கிடையாது, ஜெனிஃபர் லோபஸோட ஹஸ்பண்டே பென் அஃப்லக் அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். சத்தியமாக எனக்கு தெரியாது. அந்த மாதிரியே நான் அந்த கதை தெரியாது. ரைட், எனிவே கான் பேபி கானை பற்றி பேசுவோம். அந்த படத்தினுடைய விரிவான விமர்சனத்தை கொஞ்சம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள், முக்கிய முக்கியமாக பெல்லை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் வரும். ஓகே, விரிவாக பார்க்கலாம். கான் பேபி கான் ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம். இந்த படம் வந்து சரியா தப்பா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விவாதத்தை இந்த திரைப்படம் ஏற்படுத்தும். சரியானது எல்லாம் சரியானதல்ல, தப்பானது எல்லாம் தப்பானதல்ல அப்படின்றத சொல்லும். இப்போ நம்ம ஊ நம்ம ஊரில் ஒரு பெரிய பழக்கம் ஒன்று இருக்குது. அதாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் யோகியமாகவே இருக்கணும்னு நினைப்பானுங்க. அது அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. மனித சமுதாயம் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி இறக்கி சில பல தவறுகள் செஞ்சு தான் நம்ம வர முடியும். சட்டப்படி அப்படின்ற விஷயத்துக்கு நீங்கள் வரவே முடியாது. அது நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய ராங்காக தான் போய் நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசியல் கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே அக்யூரேட்டாக இருப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டில் ஒரு ஏழு பேர் இருக்கிற குடும்பத்திலே ஒருத்தன் ஒரு பைத்தியக்காரி மயிர் ஒருத்தன் வந்தான்னா இல்லை ஒரு லூஸ் இருந்ததுன்னா நம்மளால் வந்து அவனால் நிறைய கெட்ட பேர்லாம் வரும். ஒரு குடும்பத்திலே இப்படி இருக்கும்போது ஒரு கட்சி அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு விஷயம் அது. அதில் வந்து அவங்க மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணுவோம், இவங்க மக்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்த்தா நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா எல்லார் மேலேயும் விமர்சனங்கள் உண்டு, எல்லாருக்கிட்டையும் பிரச்சனைகள் உண்டு, எல்லாருக்கிட்டையும் மைனஸ் பாயிண்ட்ஸும் உண்டு, தவறுகள் உண்டுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ரைட், இந்த கான் பேபி கான் இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு வயசு அமாண்டா வந்து காணாமல் போயிடுறான். காணாமல் போயிடுறா. அது வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு காணாமல் போகிற ஒரு குழந்தை, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே அந்த குழந்தைய பற்றின விஷயங்கள் உடனே கிடச்சிருச்சுன்னா அந்த குழந்தை தப்பிச்சிச்சு, அந்த குழந்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தியரி ஒன்று இருக்குது. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே போயிடுச்சுன்னா ரொம்ப சிரமம்.
புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து டக்கு டக்கு டக்குன்னு லீடு பிடிச்சி போய் குழந்தை கிடச்சிச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம டியர் சைல்டு அப்படின்னு ஒரு விமர்சனம் கூட ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட பண்ணியிருந்தோம். அதில் நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், என் ஃப்ரெண்டு கூட சொல்லியிருந்தேன் பார்கவி. அதாவது நான் கட தக் தனியாக போகும்போது காதில் இப்போலாம் ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு வாக்கிங் போகிறதே கிடையாது. ஏன்னா டியர் சைல்டு அப்படி ஒரு சம்பவம் நடக்கும், நம்ம அதை சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர் குழந்தை காணாமல் கூட ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அந்த டைம். இந்த படத்தில் வந்து அந்த குழந்தை காணாமல் போய் மூணு நாளுக்கு மேலே ஆகுது. மூணு நாளைக்கு மேலே ஆகியும் அந்த குழந்தை கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, அந்த அமாண்டா குழந்தையோட அத்தை என்ன பண்ணுறாங்க, ஹஸ்பண்டோட போய் ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவ் கிட்ட போகிறாங்க. போய் இந்த மாதிரி காணாமல் போயிட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் இதை கண்டுபிடிச்சி கொடுக்கணுன்றாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சி அண்டு பேட்ரிக். நம்ம பேட்ரிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேசி அஃப்லக்கு, நம்ம இயக்குனர் பென் அஃப்லக்குடைய ஒரு தம்பி. ஆஞ்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஷேல் மோக மோனோகன். அவங்க தான் வந்து இதில் வந்து டிடெக்டிவாக இவங்க ரெண்டு பேர் போவாங்க. இதுக்கு நடுவில் வந்து என்னென்னா மார்கன் ஃப்ரீமேன், எட் ஹாரிஸு இவங்களாம் இதில் வந்து நடிச்சிருக்காங்க. எட் ஹாரிஸ், மா மார்கன் ஃப்ரீமேன்லாம் யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய கை, பெரிய பெரிய தலைக்கட்டு, அதெல்லாம் அந்த படத்தில் நடிச்சிருக்கும் போது படம் ஆரம்பித்து உங்களுக்கு அதாவது அதான் சொல்கிறேன், ஒரு ஆஃப் அன் ஹவர் வரலையும் உங்களுக்கு வந்து குழப்பம் குழப்பம் குழப்பம். சரி, ஆஃப் அன் ஹவர்லையாவது குழந்தை கண்டுபிடிப்போம், அப்பயும் கிடையாது. அது வந்து அப்படியே நூல் பிடிச்சிட்டே போகும். அப்படியான ஒரு திரைக்கதை தான் இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. டெக்னிக்கலாக இந்த படம் வந்து ஃபண்டாஸ்டிக். அதில் மிக முக்கியமாக வந்து ஜான் டோல் அவருடைய சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதேமாதிரி மியூசிக்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், ஃபண்டாஸ்டிக். அதே நேரத்தில் பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா பேட்ரிக் பேட்ரிக் கேரக்டரில் தான் வந்து கேசி அஃப்லக் நடிச்சிருப்பார். ரொம்ப நேர்மையான ஒரு ஆள், அதாவது ஒரு விஷயத்தை வெளியே எடுத்துகிட்டு வரணுன்றதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கும் போகிற ஒரு ஆள். அதே நேரத்தில் உணர்வுபூர்வமாக வந்து ஆஞ்சி கேரக்டரில் வந்து மைஷேல் மோனோகன் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எட் ஹாரிஸும் சரி, அதே நேரத்தில் மார்கன் ஃப்ரீமனும் சரி, ஃபண்டாஸ்டிக். அதே மாதிரி மார்கன் ஃப்ரீமனோட ஒய்ஃப் வந்து ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் காமிச்சா கூட அந்த இடத்துல ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை விட்டு அந்த குழந்தை வந்து சூப்பராக நடிச்சிருந்தது. அமேண்டா குழந்தையோட அம்மாவா ஹெலன் கேரக்டரில் ஆமி ரயன் நடிச்சிருப்பாங்க, அவங்களும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ஸோ ஆர்டிஸ்ட்டும் super. What is a take away அப்படின்னும் போது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் எந்த விஷயத்துலையும் பார்க்கக்கூடாது. நாம் எல்லாருமே மனிதர்கள், உணர்வு சம்மந்தப்பட்டவர்கள். எது சரின்னு படுதோ அதை நம்ம செய்ய முடியும். இல்லை இல்லை நான் வந்து சட்டத்தின்பால் தான் நிற்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் உங்களுக்கு வந்து நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த படத்தோட லெசன் அதுதான். எல்லாமே சரிதான், எல்லாருமே கரெக்டு தான், ஆனாலும் நியாயம்னு ஒன்று இருக்குது. சட்ட சட்டத்தின்படி நடக்காமல் சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத இந்த படம் வந்து நம்மளை படம் முடிஞ்சும் நம்மளை வந்து குழப்புற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார் பென் அஃப்லக். அந்த அளவுக்கு வந்து ஃபண்டாஸ்டிக்காக உணர்வுபூர்வமாக, அதாவது அதாவது உண்மைகள் எப்பயுமே நிர்வாணமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ். ரைட், எனிவே இந்த படத்துக்கு கன்க்ளூஷனில் வந்து நிச்சயமாக அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நூல் பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஏகப்பட்ட லேயர் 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 லேயராக ஒரு விஷயத்தை எடுத்துன்னு போயிருப்பாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த படத்தில் நம்ம கொடுக்க ரேட்டிங் வந்து அஞ்சுக்கு மூணு புள்ளி அஞ்சு. ஏன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸ் நியாயப்படி அவன் கரெக்டாக தானே பண்ணான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறோம்ல, இல்லை தர்மப்படியே தப்பு அப்படின்ற மாதிரி. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு படம் பார்த்து முடிக்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு கேள்விகளை அது உருவாக்கணும். இந்த படம் அப்படியான ஒரு செயலை அந்த படம் செய்யுது அப்படின்னு நான் சொல்லுவேன். பெரிய செக்ஸ் சீன்ஸ் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஸோ இந்த படம் வந்து அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்குது. தமிழ் டப்பிங் கிடையாது, இங்கிலீஷ் சப்டைட்டில் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரிவித்து வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.